ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது கஸ்டமர் திட்டுறாங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க? கடைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கால் பண்ணார். ஸோ கால் பண்ணி என்ன சொன்னார் அப்படிங்கிறத வந்து முதல்ல இந்த ஆடியோ கேட்டுருங்க, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஃபுல்லாக சொல்கிறேன், ஓகேங்களா?
ஹலோ
ஹலோ.
ஹலோ. ஆ அம்மா, ஜொமேட்டோ பார்ட்னருங்களா?
ஆமாம், சொல்லுங்க.
ஆ இது ஆர்ட்ரு ஆர்ட்ரு வந்திருக்கு உங்களுக்கு, எதுவுமே பிக்கப் பண்ணாமல் இருக்கீங்க.
ஆர்டரு
ஆர்ட்ரு வந்திருக்கு பாரும்மா உங்களுக்கு.
அதாண்ணா, நீங்கள் ரெஸ்டாரண்ட்லேருந்து கால் பண்ணீங்களா இல்லை ஆர்டர் போட்ட கஸ்டமர் கால் பண்ணுறீங்களா?
ரெஸ்டார ரெஸ்டாரண்ட்லேருந்து கால் பண்ணுறேன். கஸ்டமர் கால் பண்ணி என்ன கஸ்டமர் ஆ
சரி. இல்லைண்ணா, ஆர்டர் எனக்கு இப்போ தான் அங்கே இருக்கு. அஞ்சு கிலோமீட்டர் பிக்கப் வந்துக்கிட்டு இருக்கேன். நான் சும்மா ஒன்றும் அங்கே இருக்கல. ஆர்டர் சும்மா எடுக்காம எனக்கு வந்திருக்கு, எடுத்துட்டு பிக்கப் பண்ண வந்துட்டு இருக்கேன். அஞ்சு கிலோமீட்டர் வந்துட்டு வராண்டாமா?
இப்போ தான் வந்தது ஆர்ட்ரு உங்களுக்கு.
ஆமாம், எனக்கு இப்போ தான் அசன் ஆச்சு. எனக்கு அசன் ஆனதுக்கப்புறம் நான் வருவேன்.
அம்மா, ஆர்ட்ரு ரெடியாகி அரை ஹவர் ஆகுதும்மா. கஸ்டமர் கால் பண்ணி என்ன கத்துறாருமா.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் புரியுது. அதாவது யாராச்சும் டெலிவரி பண்ண எடுத்துட்டு அதை கேன்சல் பண்ணிருப்பாங்க. ரெண்டாவது எனக்கு போட்டிருப்பாங்க அந்த ஆர்டரை. இது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது.
அப்படியா? சரி சரி, இல்லை இல்லை, தெரியாதுன்னு இல்லை, இது நான் வழக்கமாக நடக்கிறது தான். எனக்கு தெரிய தெரியாதுன்னு இல்லை, வழக்கமாக நடக்கிறது தான் இது. சரி வாங்க வாங்க.
அதான் அந்த ப இந்த பக்கத்தில் வந்துட்டேன், பக்கத்தில் வந்துட்டேன், வர வரேன்.
ஹலோ. சரி வாங்க வாங்க. அட்ஜஸ்ட் யாருன்னா ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
அதான்.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா கடைக்காரர் வந்து நமக்கு வந்து கால் பண்ணிட்டாரு. ஸோ ஆர்டர் ரெடியாகி அரை மணி நேரம் ஆகிட்டான், ஓகேங்களா? நான் வந்து லேட்டாக போகிறேன்னா, ஓகேங்களா, என் நம்பரே இப்போ தான் அவருக்கு போயிருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா எனக்கு எப்போ ஆர்டர் அசைன் ஆச்சோ அப்போ தான் நான் எடுத்திருப்பேன். எனக்கு பிக்கப் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் போட்டிருந்தாங்கங்க. ஸோ அஞ்சு கிலோமீட்டர் நான் பிக்கப் போக வேண்டாமா, ஓகேங்களா? பிக்கப் போகிறதுக்குள்ள என்ன பண்ணிட்டாரு, கால் பண்ணிட்டாரு. கால் பண்ணிட்டு எங்கே இருக்கீங்க கஸ்ட அதாவது அவங்களுக்கு ஆர்டர் போட்ட கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்க, டேரெக்டாக வந்து கடைக்கு கால் பண்ணி திட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஆர்டர் போட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் வரவே இல்லைன்ட்டு. ஸோ ஓகேங்களா, அவங்க நமக்கு கால் பண்ணல, அதாவது யார் கஸ்டமர் வந்து நம்ம கால் பண்ணல. ஸோ அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த ஆர்டர் வந்து ஏற்கனவே ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு வந்து அந்த ஆர்டரை வந்து அவர் வந்து கேன்சல் பண்ணி மறுபடியும் நமக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அந்த ஆர்டர் வந்து என்னாச்சுன்னா லேட் ஆகிருக்கு ட்ராப் பண்ணுறதுக்கு, சரி மணிக்கு பிக்கப் பண்ணுறதுக்கு லேட் ஆகிருக்கு. நம் அந்த ஆர்டர் எனக்குன்னு போட்டாங்க பார்த்துங்க. அப்புறம் நான் பிக்கப் பண்ண போய் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போகிற மூச்சிலே கால் பண்ணிட்டார் கடைக்காரர். கால் பண்ணி நமக்கு வந்து நமக்கு டென்ஷன் ஆகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் நான் பிக்கப் பண்ண போய்கிட்டே தான் இருக்கேன், போகாமலாம் இல்லை, பக்கத்தில் நெருங்கிட்ட கிட்டத்தட்ட நெருங்கவும் அந்த கால் வந்துச்சு. அப்புறம் வந்து இந்த மாதிரி பேசுனதுக்கப்புறம் சரி ரைட்டு, கடைசியாக அவர் சொன்னார் ஓகே எனக்கும் தெரியும் அப்படின்ட்டார் அந்த வார்த்தையை. அதுக்கப்புறம் சரி நானும் கம்முன்னு விட்டுட்டேன். தெரியாது அப்படி இப்படின்னு பேசினாருன்னா நம்ம திருப்பி பேசியிருக்கலாம். ஒத்துக்கிட்டார், ஓகேங்களா. அதனால அந்த கடை பேரும் எதுவுமே நான் சொல்ல விரும்பலை. அவர் வந்து ஏதோ அவருக்கு கஸ்டமர் திட்டினோடனே அவர் கோவப்பட்டு நம்மகிட்ட பேசிட்டார் மட்டும் தான் தெரிஞ்சுது. ரைட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்து என்ன பண்ணேன்னா அந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு ட்ராப் பண்ண போகலாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்விஸ்ட் வச்சாங்க. என்ன ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து அது மல்டி ஆர்டரு, இன்னொரு ஆர்டர் நான் பிக்கப் பண்ணணும். நல்ல வேளை பிக்கப் பண்ணுறதுக்கு பரவாயில்ல, பிக்கப் பண்ணால் கூட ரெண்டாவது ஆர்டரை ஃபஸ்ட் ஆர்டர் ஃபஸ்ட்டு டெலிவரி பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த வகையில் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த கஸ்டமர் வந்து காண்டில் இருந்திருக்காரு, திட்டிருக்காரு கடையை கூப்பிட்டு, அடுத்து நம்மளை தான் கூப்பிட்டு திட்டிருப்பார். நல்ல வேளை நம்மளை கூப்பிடல, நானே அந்த ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ட்ராப் லொக்கேஷன் போனதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து வாங்கிட்டாங்க, எதுவும் சொல்லலை பேசலை. கடைக்கு அப்புறம் கடைக்கு மறுபடியும் கூப்பிட்டு சொல்லிட்டேன், சார் இந்த மாதிரி ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டேன்.
இதுதாங்க நேற்றுக்கு நடந்த சம்பவம். இது வந்து எப்படி சொல்கிறது, எப்பமாச்சும் ஒருக்கா நடக்கும், பட் நடக்காது. நேற்று நடந்துச்சு எனக்கு. பிக்கப் எப்பவும் பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் வரும். நை நைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் அதிகமாக தான் கொடுப்பாங்க, பத்து கிலோமீட்டர் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. கஸ்டமர் எப்போ ஆர்டர் போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு நமக்கு தெரியாது, ஓகேங்களா? நமக்கு ஆர்டர் எப்போ அசைன் ஆகுதோ அப்போ தான் நம்ம போவோம், இதானே உண்மை இல்லையா? ஸோ அதனால தான் வந்து பிரச்சனை. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது நண்பா. நேற்றுக்கு நேற்றுக்கு நான் எந்த ஜோனில் ஒர்க் பண்ணேன் பார்த்தீங்கன்னா எங்கள் ஜோனில் தான் ஒர்க் பண்ணேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து கோவளம் இருக்குல்ல, எங்கே படூர் தாண்டி கோவளம், அது வரைக்கும் லாஸ்ட்டாக போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கோகம் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆர்டர் கொடுத்து அப்படியே நைஸ்னு சோழிங்கநல்லூர் கொண்டு வந்தான். சோழிங்கநல்லூர்லேருந்து அப்படி பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா பெருங்குடி வந்தேன். பெருங்குடிலேருந்து கரெக்டாக திருவான்மியூர். அதுக்கப்புறம் நான் வந்து எங்கேயும் போகலை. திருவான்மியூர்லேருந்து எம்டியாக வந்து வீட்டுக்கு பத்து கிலோமீட்டரில் வந்தேன். ஸோ நேற்றுக்கு earnings பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா எண்பது ரூபா ஏர்ன் பண்ணேன். அதாவது இன்சென்டிவ்லாம் சேர்த்து தான் எட்நூற்றி எண்பது ரூபா, ஓகேங்களா? கஸ்டமர் டிப்ஸ் வந்து ஒரு பதினஞ்சு ரூபா வந்துச்சு. அதான் முதல்ல தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு அஞ்சு ரூபா கம்மி. பட் அதில் வந்து நம்ம எவ்வளோ பெட்ரோல் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது ரூபா அன்றைக்கி பெட்ரோல் போட்டு இது பண்ணியிருக்கோம். ஸோ அதை கழிச்சோம்னா பேலன்ஸ் அமௌண்ட் நான் ஏர்ன் பண்ண அமௌண்ட் நேற்றுக்கு, ஓகேங்களா? நேற்றுக்கு லேட் நைட்டில் இது நடந்துச்சு, இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. பட் இதுதான் இது மனசுக்கு ரொம்ப வருத்தமாச்சு, கஷ்டம், வேறு ஒன்றும் கிடையாது. இதுவும் பார்த்தீங்கன்னா இது என்ன தெரியுமா, என் ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணி நேற்றுக்கு வந்து மூணாவது ஆர்டர் இது, ஓகேங்களா? ஸோ அதான் வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நம்ம அடுத்தடுத்த ஆர்டர் பார்த்துட்டு இருப்போம், லாஸ்ட்டில் வந்தால் பிரச்சனை கிடையாது. முதல்லே வந்துருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது நண்பா. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். எல்லோரும் வந்து எப்படி சொல்கிறது, இன்றைக்கி எவ்வளோ ஏர்ன் பண்ணிங்கன்னு தெரியல, ஃபுல்லாக ஓட்டுனிட்டு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆன்சரே பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் பத்தரை வரைக்கும் ஓட்டுவீங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலேயும் கூட ஓட்ட வாய்ப்பு இருக்குது. சரி ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம் நண்பா. பாய் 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 பாய்.